நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 1 கொரிந்தியர் 3:18-23 முடிய. ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில். எவரும் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் தங்களை ஞானிகள் என்று கருதி கொள்வோர் தாங்களே மடையராகட்டும். அப்போது அவர்கள் ஞானிகள் ஆவார்கள். இவ்வுலக நாணம் கடவுள் முன் மடமையாய் உள்ளது. ஏனெனில் மறைநூலில் எழுதியுள்ளவாறு, ஞானிகளை கடவுள் அவர்களது சூழ்ச்சியில் சிக்க வைப்பார். மேலும் ஞானிகளின் எண்ணங்கள் வீணானவை என ஆண்டவர் அறிவார். எனவே மனிதரை குறித்து யாரும் பெருமை பாராட்டலாகாது. பவுல், அப்போலோ, கேபா ஆகிய அனைவரும் உங்களுக்குரியவர்களே. அவ்வாறே உலகம், வாழ்வு, சாவு, நிகழ்காலம், எதிர்காலம் இவை அனைத்தும் உங்களுக்குரியவைகளே. ஆனால் நீங்கள் கிறிஸ்துக்குரியவர்கள், கிறிஸ்து கடவுளுக்குரியவர். சிந்தனை. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரேல் மக்கள் நடுவில் கடவுள் கூடாரத்தில் உரைத்தார். இப்போது தூய ஆவி நம் உள்ளங்களில் குடிக்கொள்கிறார். இதனால் நாம் அவர் வாழும் கோவிலாகின்றோம். எனவே நாம் ஒருவரை அழித்தால் கடவுள் நம்மை அழித்திடுவார். எனவே நாம் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து அனைவரிடத்திலும் சமாதானத்துடன் வாழ முயல்வோம். அப்பொழுது நம் ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.